நமக்கெல்லாம் ஒரு சின்ன வெற்றி கிடைச்சா போதும், தலகால் புரியாம ஆடுவோம். ஆனா இங்க தலை வந்து இவ்வளவு பெரிய வெற்றியை கொடுத்துட்டு அடுத்து கார் பந்தயத்துக்கு தயாராகி கூலா வந்து உட்கார்ந்துருக்காரு. என்ன மனுஷன் இவரு?
மனுஷனுக்கு பேரு புகழ் எல்லாமே வந்து அளவுக்கு மீறி இருக்குது. அப்புறம் என்னங்க வேணும் வந்து ஒரு மனுஷனுக்கு அப்படின்னா வந்து அவர் சின்ன வயசுலேருந்து ஆசைப்பட்ட அந்த கனவை நிறைவேற வரைக்கும் மனுஷன் ஓய மாட்டார். நம்மெல்லாம் வந்து ஒரு சின்ன வயசில் வந்து இதுவாகணும் அதுவாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசில் இருந்துக்கிட்டு இருப்போம். ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே நம்மக்கிட்ட வந்து காரு, காசு, பணம் வந்து வீடு எல்லாமே வந்துடும். அதுக்கப்புறம் அந்த ஆசையை வந்து நம்ம வந்து மறந்துடுவோம். ஆனால் அப்படி கிடையாது. தலை வந்து இவ்வளவு மக்கள் செல்வாக்கு இருந்தும் இவ்வளவு பணம் ஒரு படத்துக்கு 100 கோடி கிடச்சும் அவர் ஆசைப்பட்டதை நடத்தி காட்டுற வரைக்கும் ஓய மாட்டேன்னு சொல்லி இப்போ கார் பந்தயத்தில் கலந்துக்கிறார். இது போல் நாமளும் இருப்போம். Thank you.